ஐயே, இன்னும் சோறு கறியெல்லாம் இன்னும் நிறைய மிச்சம் கிடக்க, என்ன பண்ணியது? வந்தைகளுக்கு மிச்சம் மீதி அனுப்பி கொடுத்துட்டு வண்டியில ஏத்தலாம்னாலும் இது நிறைய எல்லாம் இருக்கு. இவ்வளத்தையும் வேற வண்டியில ஏத்திக்கிட்டு அது வேற சிந்திக்கிட்டு ரொம்ப சிரமமா இருக்கும். யாருக்காவது வேணும் கையில அள்ளி கொடுத்துருவோம். ஆமா அதான் சரி.
யாவ், நல்லா சாப்பிட்டாச்சுப்பா, வயிறு நிறையா.
ஆமா பெரிய பொண்ணு, நல்லா நம்ம வயிறு முட்டை சாப்பிட்டாச்சு. இனிமே கோயிலுக்குள்ள போலாமா போகக்கூடாதான்னு தெரியலையே. இந்த லட்ச சரசு வேற என்ன பண்ணிட்டு நடக்குதுவளோ தெரியல.
ஏலா உமா, அதெல்லாம் கோயிலுக்கு போகலாம், ஏன் போகக்கூடாதுங்க?
இல்ல தெரியலலா போலாமா போகக்கூடாதான்னு அதான் கேட்டேன்.
அதெல்லாம் போகலாம், எல்லாரும் காது குத்தி மொட்டை போட்டு தானே கறிச்சோறு போட்டு செஞ்சு சாப்பிட்றாவங்க. அதனால அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது ஐயனார் தானே.
சரி ஒன்னும் இல்லைன்னா போவோம்.
நம்மளே லட்சுவும் சரசும் நல்லா தேடி இருக்கோம்.
ஆமாலா வா சீக்கிரம் போவோம். பொங்கல் கிங்கல் பொங்கிட்டு இருந்தவனா அப்படியே கொஞ்சம் அப்படியே கூட மாட்டேன் நின்று வேலை செய்ய மாதிரி நின்றுட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிடுவோம்.
ஆமாவா.
ஏம்மா கொஞ்சம் நில்லுங்கம்மா.
யார் இது நம்மளை கூப்பிடுறது?
என்ன பாட்டி ஏன் இப்படி ஓடியாரிய?
இல்லம்மா, நாங்கள் இந்த பேரன் பேத்திக்கெல்லாம் மொட்டை அடிக்கிறதுக்கு வந்தோம். மொட்டை அடித்து காதெல்லாம் குத்தியாச்சு சிறப்பா. இந்த சாப்பாடும் நல்லா நிறைய செஞ்சிருந்து பார்த்துக்கிடுங்க. அதனால் இன்னும் மிச்சம் மீதி நிறைய இருக்கு. உங்களுக்கு வேணும்னா வீட்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போங்கம்மா. நான் சொல்ல தான் ஓடியிருந்தேன்.
ஆஹா பெரிய பொண்ணு பாத்தியா, திண்ணையில கடந்தவனுக்கு திடுக்குன்னு அடிச்சுதான் யோகன்ற மாதிரி அந்த பாட்டியே ஓடி வந்து வீட்டுக்கு வேணா எடுத்துட்டு போங்க அங்குது. எடுத்துருவோமா?
ஏலா எடுக்கிறது எப்படி எடுத்துட்டு போறது? நம்மகிட்ட தான் ஒன்றும் பாத்திரம் கித்திரம் ஒன்றும் இல்லையே, எப்படி கொண்டு போவா?
அதுக்கு எதுக்கு பெரிய பொண்ணு நீ வருத்தப்படுற? அதான் கடை தெருவுல போயிட்டு நாலஞ்சு கவர் மட்டும் கேட்டு வாங்கிட்டு வந்து கவர்ல வாங்கி உன்னோட வண்டியில வச்சுக்கிடுவோம். பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்த்ததை வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்டுக்கிடலாம்.
அப்படியா சொல்ற?
ஆமா பெரிய பொண்ணு சரின்னு சொல்லு. நம்ம வீட்டுக்கு கொண்டு போனா நாளைக்கு கூட சூடு பண்ணி கறியை சாப்பிட்டுக்கிடலாம். மட்டன் கறி விலை என்ன தெரியுமா? கடையில போய் வாங்கணும்னா மட்டன் ரேட்டை கேட்டேன்னா நெஞ்சு வலி வந்து போயிடும். நம்ம இங்க வாசியில கிடக்கத வேண்டான்னு சொல்லுவாவே. வாங்கிட்டு போவோம், வாங்கிட்டு போய் நம்ம சூடு பண்ணி தும்போம்.
அம்மா என்னம்மா வேணுமா வேண்டாமா சொல்லுங்க. இல்லைன்னா தூர ஊற்றினாலும் நாங்கள் அண்டாவை எடுத்துக்கிட்டு போவோம்ல.
ஐயே பாட்டி தூரகிற எதுவும் ஊத்தி விடாதீங்க. நாங்க எங்க கூட வந்து எல்லாம் பொங்கல் வைக்க கோயிலுக்குள்ள இருக்காவ, பாத்திரம் கித்திரம் பெருசா எதுவும் எடுத்துட்டு வரல. நாங்க அவங்க கூட வந்த ஆளுவ, அதனாலதான் எப்படி கொண்டு போறதுன்னு யோசிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம் பாத்துக்கிடுங்க.
வேணும்னா என்கிட்ட ஒரு ரெண்டு மூணு கவர் கிடக்கம்மா. வேணா கவரில் கொஞ்சம் வேணா அள்ளி வச்சு தரட்டுமா? சாம்பார் ரசம் கறிச்சோறு சாப்பிடாதவங்களுக்கு தனியாக சாம்பார் ரசம் கூட்டு பொரியல்னு செஞ்சது எல்லாம் கிடக்குமா.
அப்படியா? அது வேற கிடக்கா?
ஆமாம்மா எல்லாம் இருக்கு, வேணுங்கிறத எடுத்துக்கிடுங்க.
நீங்க உங்க பேரன் பேத்திகளுக்கு துணிமணி வாங்கிட்டு வந்திருப்பாவுல, அந்த கவர்ல ஏதாவது ஒரு நாலஞ்சு நல்ல கவரை எடுத்து எடுத்து வைங்க. நீங்க சொன்னதெல்லாம் நானும் கடை தெருவுல ஏதாவது நாலு கவர் கிடைக்கான்னு பார்த்து எடுத்துட்டு வரேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்சல் போட்டு வைங்க. எங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் கோயில்ல பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காவ, அவியல்களுக்கு நான் கொடுத்துக்கிடுவோம்ல.
அப்படியாம்மா சரி, அப்போ எடுத்து வைக்கேன். நீ வேற கவர் கவர் எதுவும் கிடச்சா வாங்கிக்கிட்டு வா.
ஆ சரி பாட்டியே.
எங்கன உள்ள பிள்ளைகள் தெரியல, நான் வாங்குறேன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் வாங்க மாட்டேன்ட்டு கூச்சப்படுவாவ. நல்ல பிள்ளைகள் கூச்சப்படாமல் வாங்குறது எதுனாலும் கேட்டு.
ஏலா உமா குந்தாணி, நீ பாட்டுக்கு எல்லாம் தாங்க தாங்கனிக்கிட்டு இருக்கியே, இதை என்னன்னே கொண்டு போவா? கார்ல கீர்ல கவர் கிழிஞ்சிச்சின்னு வையி, அவளும் காரு ஃபுல்லா சிந்திச்சுன்னா நாரி போவோம், நாரி காரு.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது பெரிய பொண்ணு. அதுக்கு தான் ரெண்டு மூணு கவர் சேர்த்து எடுத்து வைங்கன்னு சொல்லியிருக்கேன். வேற கவர் ஏதாவது ஒன்றை போட்டு ஒரு கம்பு வயில வச்சு பத்திரமா கொண்டு போவோம். உன நீ உனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போ, எனக்கு கொஞ்சம் எடுத்துட்டு போ, மீதியா சரசுக்கும் லட்சுமி அக்காவுக்கும் கொடுத்துருவோம். அவியெல்லாம் வீட்டில் கொண்டு போய் சாப்பிடுவாவல்ல.
அட நீ வேற, அந்த கிழவியை நம்மளை பற்றி என்ன நினச்சிட்டு போச்சோ தெரில, இந்த பிள்ளை எல்லாம் தாங்க தாங்கங்குதேன்னு.
அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாவ. அவியலே தானே வழியை வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்றாவ, வேற என்ன நினைக்க போறாவ? நம்ம போய் கடத்தருவுல நாலஞ்சு கவர் மட்டும் கேட்டு வாங்குவோம் ஏதாவது சொல்லி. பாயசம் வேற குடிக்காம வந்துட்டேன். கறிச்சோரை சாப்பிட்ட இன்ட்ரெஸ்ட் இல்லை, பாயாசத்தை குடிக்கல. அப்படியே போயிட்டு ஒரு பாயாசத்தையும் குடிச்சிட்டு வந்துடணும்.
உனக்கெல்லாம் பாயாசம் தரக்கூடாது, பாயசம் தான் தரணும்.
வா வா, பாயசமே இருந்தாலும் நான் குடிப்பேன். அங்க பாரு பூமாரி, அவ்வளோ வரை எவ்வளோ அழகா சுத்தி பார்க்க போறாவன்னு தேரிக்காடை. நம்மளதான் அங்க போவாதீங்க இங்க போவாதீங்கன்னு நம்ம வீட்டுல திட்டுறாவ. ஆமா, நல்லா ஜாலியா எவ்வளவு தூரம் போறாங்க, நம்ம அங்கெல்லாம் போவே இல்லை பயந்து போய். ஆமா இப்ப பூமாரி நாங்க பாரேன், ரெண்டு பயில் வாங்க நிக்கானுவே, அது யாருன்னு உனக்கு தெரியுதா? என் கண்ணுக்கு அது சரண் மாதிரி தெரியுது. ஆனா அது சரண் தானே இல்ல வேற பையனான்னு தெரியல. அதுக்கு பக்கத்துல நிக்க பையன் நம்ம காலேஜ் சீனியர் பையன் மாதிரி இருக்கு. இப்ப பூமாரி எனக்கும் அப்படிதான் தெரியுது, அதான் உன்கிட்ட கேட்டேன். அப்ப அவங்களா தான் இருக்கும். அவனும் இங்க என்ன பண்றானுன்னு தெரியலையே.
இந்த அங்கதான் கள்ளர் வெட்டு நடக்கும் பத்துக்க. நாங்க ஒவ்வொரு வருஷமும் கரெக்டா வந்துருவோம். அப்படியா? அங்க என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்கன்னா இளநிய திருடனா நினைச்சு வெட்டுவாங்க. சாமி ஆடிட்டு வந்து வெட்டும். அதுல கீழே சிந்துற தண்ணியெல்லாம் எல்லாரும் அந்த மண்ணோட சேர்த்து அள்ளி வீட்டு நிலத்துல போடுறது. அப்புறம் வீட்டு பீரோல எல்லாம் வச்சோம்னா காசு எல்லாம் புழங்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிலாம் பண்ணுவாங்க. அது ஒரு நம்பிக்கை. ஓ, இந்த தீ மிதிக்கும் போது அந்த கட்டையெல்லாம் எடுத்து கறிக்கட்டையெல்லாம் கொண்டு போய் பீரோல வைப்பாங்களே, அது மாதிரி. ஆமா ஆமா, அப்படிதான். சரி, அதுக்கு எதுக்கு இளநியை வெட்டுறாங்க? அதுக்கெல்லாம் ஒரு கதை இருக்கு. என்ன கதை? எனக்கு ஒன்றும் தெரியாதே. அது இந்த கோயிலுக்கு திருடுறதுக்கு ஒரு திருட வந்திருக்கான். திருட வரும்போது சாமி துடுப்பா இருக்கிறதுனால திருட முடியலன்னா ஒரு மாந்திரிகனை கூட்டிட்டு வந்து கேரளாவில இருந்து கூட்டிட்டு வந்து சாமியை கட்டி ஒரு சொம்புல அடைச்சு ஆத்துல விட்டுட்டு அவன் திருடி இருக்கான். ஐயோ, அப்புறம் அப்புறம் என்ன, அந்த சாமி கனவுல பூசாரிட்ட போய் சொல்லியிருக்கு, இப்படி ஒரு நதிகரை ஓரம் ஒரு சொம்பு வந்து ஒதுங்கும், அந்த சொம்புக்குள்ள விலை மதிக்க முடியாத பொருள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கு. உடனே அந்த பூசாரியும் பூசாரியோட மருமகனும் வந்து அந்த சொம்பு எடுத்து பார்த்துட்டு அதை ஓபன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அவருக்கு கை மாமனாருக்கு கை விழிச்சா மருமகனா, மருமகனுக்கு கை விழிச்சா மாமனார்னு மாத்தி மாத்தி அந்த சொம்பை திறக்க பார்த்திருக்காங்க. கடைசியில எப்படியோ திறந்ததும் அந்த சாமி வெளியே வந்துருச்சு. அந்த பூசாரி கிட்ட சாமி அப்போ என்னை எப்படி பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கலாம்ல, எதுக்கு அப்படி சொல்லிச்சு? சாமி எப்படி கட்டி வச்சிருக்குன்னு சொன்னா யார் வந்து அதை திறந்து விடுவா, பயப்படுவாங்களா? அதனாலதான். ஓஹோ. அதுக்கப்புறமா அந்த சாமி திருடனை பிடிச்சு இங்கதான் வச்சு வெட்டிச்சான். அதனாலதான் அந்த நாளை கள்ளர் வெட்டுன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. அந்த திருடனுக்கு கூட கோயில்ல உள்ள சிலை இருக்குதான் பத்துக்க. அதான் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசம் வந்து அந்த இளநியை வந்து திருடனா நினைச்சு வெட்டுறது. அந்த திருடனுக்கும் உள்ள கோயில்ல சிலை இருக்கா? ஆமா இருக்கு. ஏன் திருடனுக்கு சிலை வச்சிருக்கு? இந்த கோயிலுக்கு வாரவங்களுக்கு ஏதோ கெட்ட எண்ணங்கள் இந்த மாதிரி திருட்டு புத்தி எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கல்லறை பார்க்கும்போது நம்ம இந்த மாதிரி எண்ணெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க மனசை மாத்திக்கிறதுக்காக அந்த திருடனுக்கும் கோயில்ல உள்ள ஒரு சிலை வச்சிருக்கு. ஓஹோ.
எனக்கு இது வரைக்கும் இது அதெல்லாம் தெரியாதுல்ல சாம். எனக்கு இந்த கதையெல்லாம் என் மீனு டார்லிங் தான் சொல்லும் அப்பப்போ. பரவாயில்லையே, உங்க பாட்டிக்கு எல்லா கதையும் தெரிஞ்சிருக்க. சரி வா, நம்ம நாங்க லாஸ்ட் வரைக்கும் போயிட்டு வருவோம். அங்க நிறைய கொல்லா மரம் இருக்கும்.
என்ன இவங்க ரெண்டு பேரும் வானவில் ஃப்ரெண்ட்ஸா ரொம்ப கை கோத்துக்கிட்டு ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப சோனி அப்படிலாம் பேசாதப, இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஏப முன்னாடிலாம் ஒரு ஆம்பளை பையனும் பொம்பளை பிள்ளையும் பேசினாதான் கிண்டல் பண்ணுவாவ. இப்பெல்லாம் ஆம்பளை பையனும் ஆம்பளை பையனும் பேசிட்டு நின்னாதான் எல்லாம் இப்படிதான் கிண்டல் பண்றாவ. அதான் நானும் கிண்டல் பண்ணேன். ஆமா, நானும் போன்ல ஷார்ட்ஸ் பார்க்கும்போது அப்படிதான் தோணும். பாரு, அவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி சேம் கலர் Dress போட்டிருக்காங்க. உனக்கும் பார்க்கும்போது தோணுதா? அதான் சொன்னேன் நானும். அம்மா, சரண் இங்க நிக்கானா? சரணுக்கு சந்தியா வந்திருக்கிறது தெரியாதோ? தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன். தெரிஞ்சிருந்தாதான் அவன் அப்பயே அவகிட்ட கடலை போட போயிருப்பானே. அது எப்படிதான் அந்த குடும்பத்துக்கு மூக்கு வேக்குமோ தெரியல. இப்பெல்லாம் இது நம்ம போற இடம்லாம் வந்துருது. ஆமா பத்தியா, உங்க அம்மைக்கு அவங்க அம்மாக்கு தான் பிடிக்க மாட்டேங்குதே. வேற எப்படி சந்தியா நினைக்கிறது நடக்கும்? அவதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டால, அப்புறம் என்ன? அதை பத்தி நம்ம ஏன் கவலைப்படணும்? அவ அப்படிதான் சொல்லுவா. அவ மனசுக்குள்ள ஒரு ஆசை இருக்கு தெரியுமா? ஆமா, எனக்கும் தெரியும். சரி, இப்ப இவங்க ரெண்டு பேரும் போட்டோ எடுக்கணும் போனையில என்ன ஆளை காணுமே. நம்ம தான் போய் தேடி பார்க்கணுமே இவ்வளோல. பாப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து பாப்போம். வரலன்னா அதுக்கப்புறம் போன் அடிச்சு வர சொல்லுவோம். ஆமா, போன் இருக்கல என்ன, மறந்துட்டேன். நம்ம தான் தேடி போகணுமோன்னு நினைச்சிட்டேன்.
டேய் ஷாம், அங்க பாருடா, ரெண்டு பொண்ணுங்க தனியா உட்கார்ந்துருக்கு. நம்ம வேணா போய் சும்மா ஒரு பேச்சு கொடுத்து பார்க்கலாமா? டேய் டேய் சரண், அங்க போகாத, வா நம்ம இப்படி போலாம். பொம்பளை பிள்ளைகள் பின்னாடி நம்ம போக கூடாது, அதுவே தான் நம்ம பின்னாடி வரணும். வா நம்ம இப்படி போலாம். அதுக்கு இல்லடா ஷாம், சும்மா போய் ஒரு சீனை போட்டு வரலாமே. அங்க தனியா வேற உட்கார்ந்து இருக்குது இல்லைன்னு தான். வேண்டாம் வேண்டாம் சரண், வா போலாம். சரி விடு, உனக்காக தான் அந்த பக்கம் போலான்னு பார்த்தேன். எனக்கு தான் பொம்பளை பிள்ளைகள் வாடையே பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் என்ன? அதனாலதான் உன்னை அந்த பக்கம் கூப்பிட்டேன். பொம்பளை பிள்ளைகள்ட்ட பேசி பழகுனாதான் உனக்கு எப்படி பிள்ளைகள்ட்ட பழகணும் பேசணும்னு தெரியும். சரி, தெரிஞ்ச பிள்ளைகள்ட்ட பேச கூச்சமா இருந்தனா யாரோ தெரியாத பிள்ளைகள் இருக்க மாதிரி தெரியுது, போய் பார்த்து பேசி நம்பர் நம்பர் வாங்கி கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணனா பழகுறது எப்படின்னு தெரியும்ல, அதுக்காக தான் சொன்னேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, மூடிக்கிட்டு வா போவோம். சரி, அப்புறம் உன் விருப்பம்.
எப்ப பூமாரி அங்க பாரா, அந்த சீனியரும் அந்த சரணும் அங்க சந்தியா இருக்க இடத்துக்கு தான் போறானுவன். ஒருவேளை சந்தியா வர சொல்லிருப்பாள இவனே. ஐயோ தெரியலையே, எனக்கு என்னமோ சந்தியா மேல சந்தேகமா இருக்கு. எப்ப பூமாரி வா, நம்மளும் கூட போய் பாப்போம் என்னதான் நடக்குன்னு. ம் அப்ப சரி வா போவோம்.
அம்மா, இந்த மாலையை குதிரைக்கு போட்டுட்டுமா?
குதிரைக்கு போடுறதுக்கு ஒரு மாலை வேணும். சரி, அங்க உள்ள சாமிக்கெல்லாம் மாலை வாங்கிட்டியா?
ஆ, எல்லாம் வாங்கிட்டேம்மா.
ஆ சரி, அப்ப அந்த மாலையை குதிரைக்கு போட்டுரு. ஏங்க நீங்க கொஞ்சம் அந்த பொங்கலை ஒரு வாழையில எடுத்து மூடி வைங்க, அந்த பானையை, பொங்க பானையை. அதுக்கப்புறம் ஐயரை கூப்பிட்டு சாமிக்கு வைக்க சொல்லுவோம்.
ஆ சரி ராமு.
சரசு, உள்ள போய் ஒரு ஐயரை கூப்பிட்டுட்டு வா.
எத்த இருங்க, பிள்ளைகள்லாம் வரட்டும்.
ஆமா, எங்க வா குமரி? பையனையும் காணோம், எங்க போனா ரெண்டு பேரும்?
இந்த இருங்கத்தே, ஃபோன் பண்ணி பார்க்கேன்.
இதுக்குதான் அவளை கைக்குள்ளேயே வச்சிருக்கணுங்க. அது அவ இஷ்டத்துக்கு விட்டா இப்படிதான் திரிஞ்சுக்கிட்டு திரிவா, என்னமோ அவுத்து விட்ட மாடு கணங்கா.
இருங்கத்தே இருங்கத்தே, இந்த ஃபோன் பண்ணியே. சரசு, அப்படியே என் மோல்வளையும் வர சொல்லுமா? ஆ சரிக்கா, இந்த பூ மாதிரி போன் எடுத்தானா எல்லாரையும் வர சொல்றேன். ஆ சரி, இந்த குமரிவ போனாலுன்னா வராண்டாளுவே.
எல்லாம் வளப்பு சரியில்லை, வேற என்ன?
என்னம்மா மீனாட்சி, எல்லாம் ரெடியா?
ஆமாங்க, எல்லாம் ரெடி தான். இந்த பையனை ஃபோன் பண்ணி வர சொன்னா வந்துருவான். வந்தான்னா பூஜைக்கே ஆரம்பிச்சிடலாம். ஆனால் இன்னும் ரமணி வீட்டில் இன்னும் பொங்கல் பொங்கலை அவங்களுக்கு வெயிட் பண்ணணுமா இல்லை நம்ம முதல் சாமி கும்பிட்டுலாமாங்க? அதுக்கு எதுக்கு மருமகளை நம்ம வெயிட் பண்ணணும்? அவியெல்லாம் நம்ம கூட தானே வந்தாவ. வந்தவ நம்ம கூடயே வந்து சாமி கும்பிடுறதுக்கு பொங்கல் பொங்கலுக்கு வந்தா. அவ பாட்டுக்கு சுத்திட்டு பொறுமையா வந்தால அவ பொறுமையா பொங்கிட்டு வரட்டும். நம்ம பொங்கல் பொங்கலதை சாமிக்கு முத வச்சு கும்பிட்டுட்டு வருவோம். வந்துங்கன்னா தானே இருப்போம் தாரசாவில். அவ அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு வரட்டும், அப்புறம் எல்லாம் ஒன்றா போகலாம்.
ஆமா மீனாட்சி, அம்மா சொல்றதும் சரிதான்.
அப்பனா பையனுக்கு ஒரு போனை பண்ணி வர சொல்லுங்க, சாமி கும்பிட உள்ள போயிடலாம்.
இரு, இந்த போன் அடிக்க அவனுக்கு.
ரசம், கூட்டு, பொரியல், சோறு எல்லாமே எடுத்து வச்சிருக்கேம்மா. வேற ஏதாவது பாத்திரம் இருந்தாலும் கொண்டு வாங்க, எடுத்து வச்சு தாரேன். நிறைய கிடக்கு, கொண்டு போங்க.
ஆ சரி பாட்டி, கொண்டாங்க. கவர்ல எடுத்த வரைக்கும் தாங்க, நாங்க கொண்டு போய் கார்ல பத்திரமா வச்சிடுறோம்.
ஆ சரி, இந்தாங்கம்மா.
பாட்டியே, வேற ஏதாவது பாத்திரம் கிடைச்சா அப்புறம் எடுத்துக்கிட்டு வாரோம்.
ஆ சரிம்மா, போயிட்டாங்க.
எல்லாம் பெரிய பொண்ணு வா, இதை கொண்டு முத பத்திரப்படுத்துவோம்.
இவ்வளத்தையும் கையில் கவரில் அள்ளிக்கிட்டு இருக்கதை பார்த்தா பிச்சைக்காரி கணங்கா இருக்குதுல்ல. பிச்சைக்காரி தான் இப்படி கவரில் அவ்வளத்தையும் போட்டு வச்சிருப்பா.
பிச்சைக்காரியா இருந்தாலும் சரி, லட்சக்காரியா இருந்தாலும் சரி, வா இப்போ கொண்டு போய் கார்ல கொண்டு வச்சுட்டு டீசெண்டா வந்துருவோம்.
வந்து தொலை.
பாத்தியா பெரிய பொண்ணு, இன்னைக்கு நம்ம காட்டுல நல்ல மழை தான். நல்லா கூட்டு, பொரியல், அவியல், கறிச்சோறு, ரசம் எல்லாம் இருக்கு. கோயிலுக்கு வந்து இந்த ஒரு வேலையும் தான் இன்னைக்கு உருப்படியா பார்த்துருக்கோம் நாம.
வாயை முடிக்கிட்டு வாளா. இதெல்லாம் கொண்டு போய் காரில் வச்சா காரு என்ன கதி ஆகுமோன்னு நானே பயந்துக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. காரே அப்படி கறி குழம்பு வாசமா தூக்கும். மண்ண மண்ணக்கும் வாசம், கறிக்குழம்பு வாசம், ஆளை தூக்குமே.
பாடாத, வாயிலே எட்டி மீச்சு விடுவேன். ஒழுங்கு மரியாதையாக வந்துரு.
ஓகே ரைட் டுடே, வா சீக்கிரம் கார்ல போய் டிக்கில கொண்டு வச்சிருவோம். இனிமேலாம் இந்த கோயிலுக்கு வந்தா பண்ட பாத்திரத்தோட வந்துடணும். பாத்திரத்தோட வந்து யாரெல்லாம் மொட்டை போட்டு காது குத்தி இது பண்றாங்களோ, கறிச்சோறு பொடியாவளோ எல்லாத்தையும் இருந்து வாங்கிட்டு போயிடணும்.
நாயே எல்லாரெல்லாம் தரமுண்டாவ. இதோ இது மீந்து போச்சுன்னு சொல்லி தராவ. அவங்களுக்கு வண்டியில் போகும்போது அலசுமா அந்த பாட்டி சொல்லிச்சுல, அலசி கவுந்துனா க வண்டி பூரா ஆகும், இதை கொண்டுக்கிட்டு போக முடியாதுமா, அதான் தாரேன்னு சொல்லிச்சுல. இல்லாட்டினா ஊருக்கு ஊருக்கு கொண்டு போய் அக்கம் பக்கம் தெரிஞ்சவியே சொக்காரு இருக்காருன்னு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு காணோம், இதை வண்டியில் கொண்டு போக முடியாது, அதனால தான் இங்கே இப்படி எல்லாருக்கும் கொடுக்கேன்னு சொல்லிச்சுலா.
சரி விடு, அடுத்த முறை அப்படியே யாராவது பாட்டை பண்ணாங்களா என்ன, அடுத்த முறை வரும்போதே எடுத்துட்டு வந்துருவோம். என்ன பாத்திரம்லாம்.
மானம் கிட்டவா வந்து தொழலா.